கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த காதுள்ளவன் கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் ஒவ்வொரு வாரமும் நாம் தொடர்ச்சியாக கர்த்தருடைய சத்தம் எப்படி சபைகளில் துணிக்கிறது அதை நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நாம் தொடர்ச்சியாய் பல வாரங்களாய் பார்த்து கொண்டே வருகிறோம் இந்த வாரமும் அப்படி ஒரு செய்தியை தான் நாம் பார்க்க போகிறோம் மார்க் எழுந்த சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அவர்கள் மிகவும் பயந்து இவர் யாரோ காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவர் ஒரு ஒருவர் சொல்லி கொண்டார்கள் இந்த வசனம் அல்லது இந்த சம்பவம் பல காலங்களாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் இதிலிருந்து நிறைய செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க ஆனால் இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இவருடைய சத்தத்துக்கு காற்றும் கடலும் கீழ்படுகிறது ஆண்டவர் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா இறையாதே அமைதலாயிரு என்று அதட்டி காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே அமைதலாயிரு என்றார் அப்போ இது ஒரு சம்பவம் ஒரு மிராக்கள் நம்ம நிறைய விதம் சொல்லுவோம் அற்புதமா இது நடந்துச்சு கர்த்தர் ஒரு அற்புதம் செஞ்சாரு இப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஆவிக்குரிய சத்தியத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் என்ன பார்க்க போகிறோம் இப்போ அந்த காற்றும் கடலும் கர்த்தர் உண்டாக்கினது தானே அவர் தானே கர்த்தர் அவர் உண்டாக்கின இந்த சிருஷ்டி எப்படி சிருஷ்டிகரை பார்த்து எதிர்த்து வந்து நிற்கும் ஒருவேளை இந்த சிருஷ்டி கர்த்தர் அதை எல்லாத்தையும் உருவாக்கின கர்த்தரை நோக்கி அது எழும்புகிறது என்று சொன்னால் இவரே அதை எழுப்பி இவரே அதை இருப்பார்னா அது ஒரு ட்ராமா அந்த ட்ராமாவை கத்தர செய்ய மாட்டார் ஏன்னா இது எல்லாமே இவருக்கு ஒன்று காற்றும் கடலும் அவருக்கு கீழ்படுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம் எப்படி அது எதுந்து முதல்ல வந்துச்சு அந்த படகுல ஏசு இருக்கிறாருன்னு நல்லா தெரியும் அவர் படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னு தெரியும் நமக்கே தெரியும் ஒரு மனுஷன் தூங்கும் போது எழுப்பக்கூடாது இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சர்வ வல்லமை உள்ள தேவன் இஸ்ரவேலை காக்கிறவர் அங்கே படுத்து எப்படி அவர் உண்டாக்கின இயற்கை காற்றும் கடலும் அவரை வந்து எழுப்புது அல்லது அவருக்கு விரோதமாக அங்கே எழும்புது நாங்கள் மடிந்து போகிறோமே கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள் அப்போ இது ஒருவேளை இவரே அந்த காற்றின் கடலையும் எழுப்பிட்டு இவரே அதட்டினார்னா அது வந்து ஒரு ட்ராமா அது அப்படி அல்ல இதுக்கு பின்னாடி வேறொரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கும் இது சீஷர்களுக்கு கத்த சொல்லி கொடுக்கிறார் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காற்று தேவனுக்கு விரோதமா எழும்புகிற காற்று அல்லது சீஷர்களுக்கு விரோதமாக அப்போசனருக்கு விரோதமாக தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பக்கூடியதான காற்று இந்த காற்று என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாலாம் சங்கீதம் நாலாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு தேவ தூதர்களை காற்றுகளைப் போலவும் பயன்படுத்துகிறார் கர்த்தர் அப்ப இந்த தேவ தூதர்கள் தான் காற்றுகளாக இந்த தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறாங்கன்னு நமக்கு பல விஷயங்கள்ல பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம் வெளிப்படுத்தின விசேஷத்துல கூட நான்கு தூதர்கள் நான்கு பக்கத்துல நின்று கொண்டு சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பிடித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் அப்படி இருக்கும்போது இந்த தேவ தூதர்கள் காற்றுகளாக இருக்கிறார்கள் சரி தேவ தூதர்கள் எப்படி தேவனுக்கு விரோதமா எழும்புவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னா இந்த தேவ தூதர்கள் ரெண்டு பிரிவு இருக்கு ஒன்று தள்ளப்பட்ட தூதர்கள் இன்னொன்று தேவனுக்கு கீழ்ப்படிந்த தூதர்கள் அதில் இந்த தள்ளப்பட்ட தூதர்கள் எதிரானவர்கள் இவர்கள் தான் இயேசுவை கொல்ல பாக்குறவங்க எப்போ பிறந்ததுல இயேசுவை கொள்றதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க இப்போ இந்த தூதர்கள் காற்று இவருக்கு விரோதமாக எழும்புகிறது இன்னும் நீங்க கொஞ்சம் தெளிவா தெரியும்னா எபேசர்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு வசனங்களை நீங்கள் வாசிச்சீங்கன்னா ஆகாயத்து பிரபு ஆகிய அப்படின்னு இருக்கும் இந்த ஆகாயத்து பிரபு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன இருக்குன்னா லார்ட் ஆஃப் த விண்ட் அல்லது பிரின்ஸ் ஆஃப் த விண்ட் அப்படின்னு சில ட்ரான்ஸ்லேஷன்ஸில் இருக்கும் அப்போது இந்த காற்றுக்கெல்லாம் பிசாசு அதிபதியாக இருக்கிறான் இந்த பிசாசு என்ன தம்முடைய தூதர்களை அனுப்பி தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறான் இப்போ இந்த சமுத்திரம் என்பது எதை குறிக்கிறது ரெண்டாவது கடல் என்பது எதை குறிக்கிறது வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தில் அந்த தண்ணீர் மேல் உட்கார்ந்துருக்கிற அந்த தண்ணீர்களை கண்டாயே அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் அப்படின்னு இருக்கு அப்போது இந்த சமுத்திரம் என்பது ஜனங்களை குறிக்கிறது காற்று என்பது தூதர்களை குறிக்கிறது இந்த ரெண்டு பேரும் சபைக்கு விரோதமாக எழும்புவார்கள் இந்த பிரயாணம் அவர்கள் ஒரு படகில் இருக்கிறார்கள் நமக்கு விசுவாச படகு அப்படின்னு ஒன்று இருக்குது வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் நம்முடைய பிரயாணம் ஒரு படகை போல இந்த பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற நமக்கு விரோதமாக பிசாசானவன் ஒரு புறத்திலும் பிசாசு எழுபுகிற மனுஷர்கள் ஒரு புறத்திலும் நமக்கு இருப்பார்கள் இன்னும் சொல்லப்போனால் ஆவிக்குரிய ஒரு போராட்டமும் அதே நேரத்தில் உலக பிரகாரமான போராட்டமும் இருக்கும் அதனால்தான் பவுல் சொல்கிறாரு எங்களுடைய போராட்டம் வெறும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு மாத்திரமல்ல அந்தகார அவகாதிய பிள்ளையோடும் அப்படின்னா என்னென்னா வானத்தில் இருக்கிற சேனைகளோடும் நமக்கு சார் இருக்கு பூமியில் மனுஷர்கள் காண்கிற மனுஷர்கள் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இருக்கு இந்த ரெண்டு வகையான போராட்டமும் சபைக்கு விரோதமாக எழும்பும் உங்கள் ஆவிக்குரிய விரோத வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்பும் இந்த ரெண்டையும் அதட்டக்கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார் இதுதான் ரொம்ப முக்கியம் அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருனா காற்றை அதட்டி சமுத்திரத்தை பார்த்து இறையாது இந்த ரெண்டுத்தையும் அடக்கிற ஒரு வல்லமை உங்கள் கையிலும் என் கையிலும் இருக்கு எப்போ அது இருக்கு உங்கள் வாழ்க்கை படகுல உங்கள் விசுவாச படகுல இயேசு இருக்கும்போது ஏசு தான் வசனம் உங்களிடத்துல அந்த வசனம் இருக்கும்போது அந்த வசனத்தின் வழியாக ஒரு அதிகாரம் உங்களுக்கு வருகிறது அதுதான் இயேசு அந்த அதிகாரத்தினால இது ரெண்டையும் அடக்குகிறார் உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தில் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களிடத்தில் வசனம் இருக்குமானால் இயேசு இருப்பாரானால் உங்களுக்குள்ள அதை அடக்கக்கூடிய வல்லமை ஒன்று உண்டு ரெண்டு விதத்துலையும் ஜெயிக்கிற வல்லமை உங்களுக்கு உண்டு ஒன்று ஸ்பிரிச்சுவல் வார்ஃபார் இன்னைக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபார ஜெயிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு நமக்கு விரோதமா அந்தகாரத்தின் அதிபதிகள் அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எவ்வளவு விரோதமாக எழும்புது ஸ்பிரிச்சுவலாக உங்கள் வாரில் எத்தனை இருக்கு இதை என்னைக்காவது யோசிச்சுருக்கிறோமா இந்த ஸ்பிரிச்சுவல் வார் வரும்போது நம்ம நேச்சர்னு நினைக்கிறோம் இயற்கை இப்போ அங்கே சீஷர்களுக்கும் இயேசுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு சீஷர்கள் அது இயற்கையாக நினைக்கிறாங்க ஒரு புயல் என்பது இயற்கையான ஒரு விஷயம் நம்ம இந்த படகுல எத்தனை புயலை பார்த்துருக்கிறோம் இந்த கடல்ல பிரயாணம் பண்ணும்போது எத்தனை தடவை புயல் வீசி இருக்குது எத்தனை தடவை அதனால தான் அவங்க முதல்ல என்ன செய்கிறாங்கன்னா அதை அடக்க பார்க்குறாங்க அவங்களால அதை அடக்க முடியல காரணம் அவங்க அத்தனை பேரும் மீனவர்கள் அதில் அவங்க அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ நேச்சரான இயற்கையான பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறார்கள் ஆனால் இங்கே சூப்பர் நேச்சர் இயற்கைக்கு மாறாக மூலமாக எழுப்பி இருக்கிறது வல்லமை கையில் தான் இருக்கு உங்களுடைய இயற்கையா நம்ம வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பிரச்சனை வருது நமக்கு வர ஆவிக்குரிய பிரச்சனையும் அவங்கள மாதிரி தான் இருக்கும் ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு பிசாஸ் இருக்கும் இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம் இருக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அதட்டுகிற கூடிய வல்லமையை கர்த்தர் உங்கள் கையிலும் என் கையிலும் கொடுத்திருக்கிறார் எல்லாருக்கும் மாதிரி தான் எனக்கும் பிரச்சனை வருது ஆனால் அவங்க பிரச்சனை வேறு என் பிரச்சனை வேறு அவங்க பிரச்சனைக்கு பின்னாடி பின்புலம் இல்லை என் பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு சூப்பர் நேச்சுரல் அல்லது ஒரு பிசாசினுடைய காரியங்கள் இருக்கிறது அதை நான் ஸ்மெல் பண்ணணும் அதை கண்டுபிடிக்கணும் அந்த கண்டுபிடிக்கிற வேலை சபைக்கு இருக்குது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வியாதியஸ்தர்கள் வருகிறார்கள் அந்த வியாதியஸ்தர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சுகமாகிறது அதே வியாதியஸ்தர்கள் சுகமாகாமலும் போகிறார்கள் ஒரே வியாதி சில இடத்துக்கு போகும்போது சுகமாகுது சில இடத்துக்கு போகும்போது சுகம் ஆகலை டாக்டர் சொல்கிறாங்க எங்களால் முடிஞ்ச மருந்தெல்லாம் கொடுத்துட்டோம் ஆனால் என்னன்னு தெரியல இது அதையும் தாண்டி இன்னொரு டெஸ்ட் பண்ணுவோம் இன்னொரு டெஸ்ட்டு பண்ணுவோம் எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு கடைசியாக சொல்லுவாங்க டெஸ்ட்டில் ஒன்றுமே தெரில இது என்னன்னே தெரியல உடனே நாம் என்ன பண்ணுவோம் இங்கிலீஷ் மெடிசனை விட்டுட்டு சித்தாக்கு போவோம் சித்தாவை விட்டுட்டு நம்ம ஹோமியோபதி போவோம் இப்படி மாற்றிக்கிட்டே இருப்போமே ஒழிய அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற வேற நம்மளால் கண்டுபிடிக்க முடியல எல்லா பிரச்சனைக்கும் வெறும் வியாதி மட்டும் காரணம் வியாதிக்கு பின்னால் இருக்கிற பிசாசும் சில நேரங்களில் காரணமாக இருக்குது இந்த டிஃப்ரென்ஸை கண்டுபிடிக்க வேண்டியது தான் சபையினுடைய வேலை நம்முடைய வேலை நமக்கு எல்லா பிரச்சனைக்குமே இயற்கை தான் காரணமா எல்லா பிரச்சனைக்குமே வியாதி தான் காரணமா எல்லா பிரச்சனைக்குமே போராட்டம் தான் காரணமானா இல்லை நல்லா இருந்த வியாபாரம் திடீர்னு நஷ்டமாகுது ஏன் வருது என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய தகப்பனார் நல்ல கடை நடத்திக்கிட்டே இருந்தார் திடீர்னு பார்த்தா கடை நொடிய ஆரம்பிச்சிது அந்த நொடிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா அவருடைய கடை வாசலில் பெரிய பாதாள சாக்கடை தோண்டினாங்க அந்த ஏரியாவில் எல்லா கடைக்கும் அப்படி தான் தோண்டுனாங்க அப்போ இவர் கடைக்கு ஆட்கள் வரத்து குறைஞ்சிச்சு இவங்க அதை கிராஸ் பண்ணி வரத்துக்கு எவ்வளோ செஞ்சாங்க ஆனாலும் வரத்து குறைஞ்சிச்சு போக போக இவங்க கடை நஷ்டமாகி விற்று வீடெல்லாம் விற்கிற நிலைமைக்கு போயிடுச்சு அப்போ இவங்க என்ன சொன்னாங்க பாதாள சாக்கடை தான் காரணம் ஆனால் அதே ஏரியாவில் இருக்கிற எத்தனையோ கடைகள் அதில் சமாளித்து மேலே வந்துட்டாங்க அப்புறம் இவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தபோது இவர்களுக்கு பாதாள சாக்கடை பிரச்சனை அல்ல இவர்கள் சொந்தக்காரர்கள் இவர்களுக்கு விரோதமாக ஏவின சில காரியங்கள் சில காரியங்களை அவர்கள் செய்திருந்தார்கள் அதற்கு பிறகு ஒரு ஊழியக்காரர் வழியாக கண்டுபிடிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதை ரிமூவ் பண்றதுக்குள்ள இவர் ஏன்னா இவர் வந்துட்டு நேச்சுரல் நினைச்சிட்டு இருக்கிறார் அதுக்குள்ள எல்லா சொத்துகளும் போய்விட்டு அவர்கள் மிகவும் கடினமான நிலைக்கு வந்து விட்டார்கள் அதைத்தான் நான் சொல்ல வரேன் எல்லா பிரச்சனைக்கும் நேச்சர் காரணம் இல்லை ஏன்னா அந்த நேச்சரில் சுகமாகி போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க இயற்கையாக அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் ஆவிக்குரிய போராட்டம் அந்த ஆவிக்குரிய போராட்டத்தை முதல்ல நாம கண்டுபிடிக்கணும் நிதானித்து அறிதல் ஆவிகளை பகுத்தறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க சபைக்கு இன்னைக்கு அது தெரியல கர்த்தருடைய சத்தம் உனக்குள்ளே இருக்குமானால் இயேசு உன் படகில் இருப்பாரானால் உனக்கு விரோதமாக எழும்புகிறது சாதாரண காற்றா அல்லது வானமண்டலத்தின் பொல்லாத சேனையால் வரக்கூடிய காற்றா இதை புரிஞ்சுக்கிற அந்த காரியம்தான் உங்களுக்கு எனக்கு இருக்குது ஒரு ஊழியர் இடத்துல கொண்டு போய் ஒரு பிள்ளைக்கு டெலிவரன்ஸ் வேணும்னு சொல்லி கொண்டு போய் நிறுத்துறாங்க அந்த ஊழியர் வந்து ஜவமென்றாரு போகலை போகல போகலை ஜவமன்றார் போகலை இதே மாதிரி ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு அவரும் டயர்டாயிட்டு காஃபி குடிக்க போயிட்டார் அப்போ அங்கே இருந்த ஒரு உதவி போதகர் போய் அது பக்கத்தில் கை வைக்க போறாரு அவரு சரி நாம தோரத்தவும் பாஸ்டர் வர வரைக்கும்னு போகும்போது ஆண்டவர் சொல்கிறாரா அவங்க மேலே கை வைக்காத இந்த உதவி போதகர்கிட்ட அப்போ இவர் ஏன் ஆண்டவரே கேட்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரா இந்த பிசாசு பிடிச்சதுக்கு காரணம் இந்த அம்மா இல்லை இந்த அம்மாவுடைய கணவன் அவனுடைய முறையற்ற வாழ்க்கையினால் ஏவப்பட்ட பிசாசு இந்த அம்மாவை பிடிச்சிருக்குது அவன் சரியானதான் இந்த அம்மாவுக்கு சரியாகும் அப்படின்னு இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த உதவி போதகர் அந்த கணவனை வர சொல்கிறார் வந்து அவர் சரியான பிறகுதான் இது போச்சு அப்போ நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க நாம என்ன நினைக்கிறோம் பிசாசு பிடிச்சிருக்கு இந்த அம்மா கிட்ட ஏதோ இருக்கு ஃபால்ட் இருக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசாசுடைய தன்மை என்ன அதை ஏவி அந்த அந்தகாரத்தின் யாரு இதை புரிகிற அந்த தன்மை சபைக்கு வேணும் நமக்கு வேணும் ஊழியக்காரனுக்கு வேணும் இன்னைக்கு நமக்கு அது இல்லை எல்லா பிரச்சனைக்கும் அதை தான் நான் எப்போ அடிக்கடி சொன்னேன் நாங்க சொல்லும் போது நிறைய பேருக்கு வச்சுக்கிட்டாங்க இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வரும்போது கடந்த வருஷத்துல சபை அடைக்கப்படும்போது போது எல்லாருக்கும் அடைக்குது நாங்களும் அடைக்கிறோம் இது சாதாரணமாக சீஷர்கள் நினைச்சது ஆனால் அதுக்கு பின்னாடி ஏன் அடைக்கப்பட்டது என்கிறதான அந்த ஸ்பிரிச்சுவல் விஷயத்தை புரிஞ்சுக்கிறது தான் சரியான ஊழிய இருக்கக்கூடியதான நிதானம் அப்போ சபைக்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்குற மிக முக்கியமான விஷயம் என்ன உங்ககிட்ட ஒரு அத்தாரிட்டி கையில் இருக்கு இந்த அத்தாரிட்டி வழியாக உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் உனக்கு விரோதமாக எழும்பக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் அந்தகாரத்தின் ஆவிகள் இதை அதட்டக்கூடியதான ஒரு வல்லமையை கத்திரம் சொல்லியிருக்கிறார் இப்ப நல்லா பாருங்க ஆண்டவர் பிசாசு அதட்டுவாரு அதுக்கப்புறம் இந்த காற்றை அதட்டுவாரு எங்கெல்லாம் அதட்டி இருக்கிற பிசாசையும் இந்த காற்றையும் அதட்டுவாரு அப்போ நமக்கு ஆண்டவர் அப்படி ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார் சபைக்கு விரோதமா எழும்பக்கூடியது ஏதோ ஒரு மனுஷன் வழியாக வருகிறது மாத்திரமல்ல அவனுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியதான பிசாசின் கிரியைகள் இருக்கு நமக்கு விரோதமா எழும்பக்கூடியது இந்த மனுஷனை அதட்டி பிரயோஜனம் இல்லை நீங்கள் அதட்ட வேண்டியது யாருன்னா அதுக்கு பின்னாடி இருந்து கிரியை செய்யக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனையை இதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும் அதுக்கு பிறகு அதட்டணும் நிறைய பேருக்கு கண்டே பிடிக்க தெரியாது நிறைய பேர் உட்காந்து என்ன செஞ்சிட்ருப்பாங்கன்னா விசுவாசிகளுக்கு விரோதமாக பேசிகிட்டு இருப்பாங்க அல்லது அவங்களுக்கு அவங்களே குற்றப்படுத்திப்பாங்க ஏன்னா ஒழுங்காக தான் இருக்கிற ஆனாலும் எல்லாமே தப்பாக நடக்குது என்ன காரணன்னே தெரியல இல்லைன்னா சொல்லுவாங்க நம்ம ஒழுங்காக தான் பண்ணுறோம் இப்போ விஸ்வாசிகள் ஒழுங்கா இல்லை யாரும் காரணம் இல்லை இதுக்கு விரோதமாக உருவாகி கிரியை செய்கிற ஏதோ ஒன்று அதை நாம் கடிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாவது கர்த்தர் எதை அதட்டாரு இறையாதே அமைதலாயிரு சவுண்டு போடாதுன்னு சொல்றாரு கர்த்தர் எதை பார்த்து சொல்றாரு சமுத்திரத்தை பார்த்து சொல்றாரு இது மனுஷர்களை குறிக்கும் மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராடுகிறவர்களை குறிக்கும் இவர்களைத்தான் சவுண்டு போடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு காற்றை அதட்டினார் பிசாசை அதற்றார் காற்றையும் அதட்டினார் ஆனால் இந்த சமுத்திரத்தை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன இறையாதே அமைதலாயிரு அப்படின்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு கடலை பார்த்து காற்றை அதட்டி கடலை பார்த்து கடலை வந்து கத்தார் அதட்டில் பாருங்க அவர் என்ன சொல்றாரு இறையாதே அமைதலாயிருது ஏன் இது சமுத்திரம் இந்த சமுத்திரத்தினுடைய அலைகள் திருப்பி திருப்பி வரா மாதிரி இந்த ஜனங்கள் நமக்கு விரோதமாய் எழும்பிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஜனங்கள் எழும்புவாங்க இந்த ஜனங்கள் ஒரு நாள் சபைக்கு வர வேண்டியவர்கள் இந்த ஜனங்களை அமைதிப்படுத்த வேண்டியது சபையினுடைய பொறுப்பு இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு தெளிவா கவனிங்க சபைக்கு விரோதமாய் அநேகர் எழும்புவார்கள் நாம இந்த சபைக்கு விரோதமாக எழும்புறவங்கள நியாயம் தீர்க்க விரும்புவோம் சீசர்கள் அப்படி தான் நியாயம் தீர்க்க விரும்புனாங்க ஆண்டவரை அக்கினி இறக்கி கொன்று போடும் இந்த சபைக்கு விரோதமாக எழும்புறவங்கள உடனே நிர்மலம் பண்ணிடணும் உடனே அந்த இயக்கத்தை அழிச்சிடணும் ஆண்டவர் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைப்போம் ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அமைதலாயிரு ஏன் இந்த ஜனங்கள் ஒரு நாள் சபைக்கு வர வேண்டியவர்கள் எல்லாரும் அழிவுக்கு நேராக அல்ல பிசாசை அதட்ட தான் செய்யணும் அது அது ஒன்றும் பண்ண முடியாது அது ரட்சிக்கப்படாது பிசாசு ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது அதே நேரத்தில் மனுஷர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது அந்த சமுத்திரத்தை பார்த்து கத்தர் சொல்கிறாரு இறையாதே அமைதல் ஆயிரு ஏன் அதுக்கு அமைதி இல்லை சில நேரங்களில் நமக்கு விரோதமாக எழும்புறவங்களுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு வெறுப்பு வருது ரெண்டு தான் ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் வசனம் சொல்லுது அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவன் எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் இருப்பான் ஏன் எதிர்க்கிறாங்க அவன் முதல்ல பிசாசுடைய சுபாவத்தில் ஒன்று அதுவும் வேதம் தெளிவாக சொல்லுது அந்த இடத்துல சொல்லக்கூடிய பிசாசினுடைய மகன் ஆன்டி கிரைஸ்ட் அவனுடைய சுபாவத்தில் ஒன்று ஆண்டவர் என்ன சொல்கிறார் எதிர்த்து நிற்கிறது ஏன் எதிர்க்கிறாங்க இப்போ சில நேரத்தில் நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் உடனே குடும்பத்தார் எதிர்க்கிறாங்க ஏன் எதிர்க்கிறாங்க நாம் ஒரு இடத்துல சபை கட்ட போகிறோம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க எதனால் எதிர்க்கிறாங்க என்ன காரணம் நம்ம என்ன பண்ணிட்டோம் எத்தனையோ அநியாயமான கடைகள் குடிகார கடைகள் கடக்கு அத்தனையோ பொருள் வாழ்க்கையின் நாசம் பண்ற கடைகள் ஊருக்குள்ள கிடக்கு அந்த கடைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத மக்கள் ஒரு சபை வரும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் சபைக்கு வந்து அவன் இருக்கிறானா அல்லது குடிகாரன் சபைக்கு வந்து நல்லவனாய் மாறி இருக்கிறானா ஒரு விபச்சாரக்காரன் சபைக்கு வந்து நல்லவனாய் மாறி இருக்கிறானா அல்லது சபைக்கு வந்து விபச்சாரக்காரனாய் மாறி இருக்கிறானா நாம் தீங்கானவர்களை நண்பர்களாக மாற்றுகிறோம் தப்பானவர்களை சரியாய் மாற்றுகிறோம் ஒரு பெரிய தேசத்துல நடந்ததான ஒரு சம்பவம் ஒரு இரண்டாயிரம் தீவிரவாதிகளை பிடித்தார்கள் பிடித்து அண்டர் கிரவுண்டில் அடைத்தார்கள் அந்த தேசத்திற்கு ஒரு மதம் உண்டு அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அந்த இராணுவத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் சொன்ன காரியம் தெரியுமா ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு காரியம் அவர்கள் சொன்னார்கள் அங்கு இருக்கக்கூடியதான ஊழியர்களை பார்த்து அதாவது தேவ ஊழியர்களை பார்த்து அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நீங்கள் வந்து இந்த தீவிரவாதிகளுக்கு அதாவது அண்டர் கிரவுண்டில் இருக்கிற தீவிரவாதி வெளியவே தெரியாது அவங்களை பிடிச்சி வச்சுருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாதாமா அப்படிப்பட்ட தீவிரவாதிகளுக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து கொஞ்சம் வேத பாடம் எடுக்க முடியுமா அப்பொழுது இந்த ஊழியக்காரருக்கு ஒரு பயம் என்ன காரணம் ஏன் இந்த இராணுவக்காரங்க நம்மளை கூப்பிட்டு கேட்குறாங்க அவங்களே ஒரு மதத்தை சார்ந்தவங்க தானே அவங்களுக்கு ஒரு வேத புத்தகம் இருக்கு அதை வச்சு இவங்க பண்ணாமல் ஏன் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு யோசிக்கும் போது அந்த இராணுவ தலைவர் சொன்னாராம் இந்த தீவிரவாதிகளை மாற்றக்கூடியதான ஒரு சக்தி உங்கள் வேதத்துக்கு உண்டு உங்கள் தேவனுக்கு உண்டு நான் பார்த்துருக்கிறேன் இவங்களுக்கு கடைசி சான்ஸ் நான் கொடுக்க விரும்புகிறேன் இவங்களை வந்து நான் பேசி மாற்ற முடியாது இவங்களுக்கு கடைசி சான்ஸ் கொடுக்க விரும்புகிறேன் இவங்களுக்கு நீங்கள் ஒரு வருஷம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பாடம் எடுங்க ஒரு வருஷம் கழித்து யாரெல்லாம் அதை ஏற்றுக்கொண்டு நல்லவனாய் மாறுறானோ அவனை நான் விடுதலையாக்க விரும்புகிறேன் கவனித்து பாருங்கள் தீவிரவாதிகளையே மாற்றக்கூடிய அளவுக்கான வேதம் நம் கையில் இருக்கிறது நம் தேவனால் அது முடியும் அப்படிப்பட்டதான ஒரு சபையும் ஒரு ஊழியனும் ஒரு இடத்தில் இருக்கும்போது ஏன் எதிர்ப்பு வருகிறது அந்த ஊழியர் அங்கிருந்து என்ன செய்கிறாரு ஒன்றும் செய்யல தேவனை பிரசங்கிக்கிறார் ஆனா என்ன வருது கோபம் வருது ஏன் வருது அந்த ஸ்பிரிட் எதிர்த்து நிற்கிற ஸ்பிரிட் ஆண்டவர் சொல்றாரு அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சல் வருமா ஒரு எதிர்ப்பு வருமா அது வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு இறையாதே அமைதலாயிரு சமுத்திரமே நீ இறையாதே அமைதலாயிரு ஜனங்களே இறையாதீர்கள் அமைதலாயிருங்கள் நீங்கள் ஏன் கோவப்படுகிறீர்கள் ஏன் கொந்தளிக்கிறீங்க நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்க யோ கிறிஸ்தவ இங்கே வராங்க சுவிசேஷன் சொல்கிறாங்க அப்படியே நம்ம காஸ்பால் சொல்றதுக்கு வேனில் போனால் உடனே சூழ்ந்துகிறது வந்து ஒரே கொந்தளிப்பு இது என்ன ஆச்சரியம் பாருங்க எத்தனையோ தவறானவர்கள் எவ்வளவோ கும்பலாக கூடி என்னன்னோ செய்யறாங்க அவர்களுக்கு விரோதமான கொந்தளிப்பு இல்லை ஆனால் நாம் சுவிசேஷன் சொல்ல போனால் ஒரு கொந்தளிப்பு ஏன் கொந்தளிப்பு வருகிறது நாம் அங்கே போய் என்ன சொன்னோம் தவறான காரியத்தை போதித்தோமா ஏதாவது சொன்னோமா ஒன்றுமே கிடையாது நான் போய் நின்று உடனே ஓடி வந்துடுறாங்க உடனே ஒரு கொந்தளிப்பு உடனே இது எப்படி நடக்கலாம் ஏன் செய்யலாம் வேதம் சொல்லுகிறது இதற்கு காரணம் அந்த மனுஷர்கள் அல்ல அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அதான் ஆண்டவர் சொல்கிறாரு இதையும் இறையாதே அமைதலா இரு என்று சொல்ல அந்த அதிகாரம் சபை கையில் இருக்கு நாம் இன்னைக்கு என்ன செய்கிறோம் அவங்கள பார்த்து அமைதியாக வந்துகிட்டு இருக்கிறோம் அவங்கள பார்த்து நாம பெருமையாக சொல்கிறோம் அவங்க தடுத்துட்டாங்க அவங்க அங்க இருக்கிறாங்க நம்மளால் ஊழியமே பண்ண முடியாது நான் சொல்றேன் காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன் ஊழியத்தில் இருப்பாரானால் காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன் வாழ்க்கையில் இருப்பாரானால் காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் உன்னுடைய சபைக்குள் இருப்பாரானால் உன் சபைக்கு விரோதமாய் எழும்புகிற காற்றும் அந்தகாரத்தின் ஆவிகளும் பிசாசின் சக்திகளும் போராட்டங்களும் சமுத்திரமும் ஜனங்களும் அலையலையாய் எழும்பினாலும் சரி அவர்களை அதட்டி அமைதலாய் இருக்கக்கூடிய வல்லமை உங்கள் கையிலே உண்டு உங்கள் நாவிலே உண்டு கத்தர் சபை கதை கொடுத்திருக்கிறார் இப்படித்தான் சபை பல தேசங்களில சுவிசேஷத்துல அந்த தேசத்தையே ஜெயித்திருக்கிறது இரும்பு தரை நாடுகள் சுவிசேஷத்திற்கு முன்னால் உடைந்து போயிருக்கிறது முடியாதுன்னு அடைக்கப்பட்ட கதவுகளை உடைய எத்தனையோ நாடுகள் சுவிசேஷத்துக்கு கதவை தானாய் திறந்திருக்கிறது காரணம் என்ன தெரியுமா தேவன் அந்த அதிகாரத்தை சபையின் கையில கொடுத்திருக்கிறார் கர்த்தர் சொல்லுகிறார் இறையாதே அமைதலாயிரு அந்த வல்லமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பட்சத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கறதால மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா ஒரு அதிகாரம் நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய ஜனங்கள் அத்தனையும் நமக்கு முன்பாக அமைதலாக்கி அத வசனம் கடைசி அங்க சொல்லுது உடனடியாக மிகுந்த அமைதல் உண்டாயிற்று உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய ஊழிய வாழ்க்கையிலும் சரி எதுவா இருந்தாலும் சரி அமைதலை உண்டாக்குற வல்லமை அந்த படகில் இருக்கிற இயேசுவின் வார்த்தைக்கு உண்டு அதை ஆண்டவர் உங்கள் மூலமாக செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார் கருத்தருக்கு சித்தமானால் இன்னொரு காது உள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பின் கீழ் உங்களை சந்திக்கிறேன் காட் முடிவுக்கு முன் இந்த பகுதியில் நாம் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தில் நடக்கிற சம்பவங்களை குறித்து நாம் பார்த்துக்கொண்டே இருக்கிறோம் ஒரு வித்தியாசமான சம்பவம் ஒன்று சீன தேசத்தில் நடைபெற்றது நம்ம அந்த வீடியோவை தான் நான் அவங்களுக்கு காட்டவும் போகிறோம் அதை பற்றி தான் சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி அதை பற்றின ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னா சீன தேசத்தினுடைய அதிகாரபூர்வமான சின்னம் தான் டிராகன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் கம்யூனிஸ்ட் தேசத்தில் இருந்தாலும் அவங்களுடைய ஒரு மிருகமாக அடையாளமாக டிராகனை வைத்திருக்கிறார் இந்த ட்ராகன் வருடம் என்று அவர்களுக்கு உண்டு நமக்கு ஒவ்வொரு வருடங்கள் இருக்கிறது ஆங்கிலத்தில் அப்படி கிடையாது சீன வருடத்தில் அப்படி உண்டு தமிழ் வருடத்தில் அப்படி உண்டு பல வருடங்களில் அந்த அந்த வருடத்தை ஒவ்வொரு மிருகத்திற்கு அவர்கள் டெடிகேட் பண்ணுவார்கள் அந்த வருஷம் நாய் வருஷம் கரடி வருஷம் டிராகன் வருஷம் என்று சொல்வார்கள் இந்த டிராகன் வருஷம் வரும்போது அவர்கள் சில மிக முக்கியமான விஷயங்களை அந்த டிராகனுக்கு அவர்கள் சிறப்பாக செய்வார்கள் இந்த டிராகன் ப்ளஸ் சைனா என்பது கம்யூனிசம் சிவப்பு சிவப்பு கலர் டிராகனை கொண்டு வருவாங்க இந்த சிவப்பு கலர் டிராகனை பற்றி நமக்கு தெரியணும்னா வேதத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலையும் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலையும் இந்த டிராகனை பற்றி அதாவது சர்ப்பம்னு தமிழில் இருக்கும் இங்கிலீஷில் டிராகன் இருக்கும் அதுவும் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் ஆசனத்தில் சிவப்பு நிறம் உள்ள மிருகம்னே இருக்கும் சிவப்பு கலர் ட்ராகன்னே இருக்கும் இந்த சீனாவுக்கும் இந்த பைபிளுக்கும் உள்ள சம்மந்தங்கள் நிறையா இருக்குது நம்ம இதை பற்றி இப்போ ஆலோசனை பார்க்க போகிறதில்லை ஏன்னு சொன்னால் அதை பார்த்தா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னால் சில வருடங்களுக்கு முன்பாக சில பத்து வருஷங்களுக்கு முன்பாக நீங்கள் பார்க்குற இந்த படம் வந்து அப்போத்தி உள்ளதான ஒரு நாளிதழில் வந்ததான செய்தி அந்த செய்தியில் அந்த சீன வருஷம் வந்து ட்ராகன் வருஷம் அந்த வருஷம் வரும்போது அவங்க எப்படி அதை சிறப்பாக கொண்டாடினாங்கன்னு பார்த்திங்கன்னா அந்த கடற்கரையில் அந்த ட்ராகனை அப்படியே பெரிய அளவில் அதாவது ஆயிரக்கணக்கான வீடுகள் மாதிரி அமைச்சு அந்த கடற்கரையில் அந்த டிராகனை வச்சுருந்தாங்க அதுவும் அந்த டிராகனை எப்படி பண்ணியிருந்தாங்க நீங்கள் அந்த ஃபோட்டோவை பாருங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணியிருந்தாங்கன்னா சமுத்திரத்துலேருந்து ஏழி அந்த கடற்கரைக்கு வர்ற மாதிரி வச்சுருந்தாங்க அது அப்பத்தி பேப்பரில் ரொம்ப பிஸியாக வந்துச்சு எல்லாரும் அதை பார்த்தாங்க ஆனால் அதை நான் அப்போவே அதை எடுத்து வச்சுருந்தேன் இப்போ எத்தனை பேர்ட்டு அது இருக்கும்னு தெரியாது எனக்கு அதை பார்க்கும் போது தோணுது வெளிப்படுத்தல் விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் வெளிப்படுத்தல் பதிமூணு ஒன்றில் நான் கடற்கரை மணல்மேல் நின்றேன் அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன் அந்த மிருகத்தை வந்து டிராகன்னு நமக்கு பார்க்குறோம் இருக்குது அப்போ இந்த மிருகம் சமுத்திரத்திலேருந்து எழும்பி வந்தது ஒரு டிராகன் இது இப்போ இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்பாக பேப்பரில் வந்ததான ஒரு செய்தி அந்த ட்ராகன் வந்தது ஆக்சுவலாக அவங்க அதை படமாக எப்படின்னா ஒரு குடிசையிலேயே அதை ஒரு டென்ட் மாதிரி போட்டு ஒரு ட்ராகனாக அவங்க பண்ணியிருந்தாங்க அது ஒரு பெரிய வேலை இப்போ இந்த வருஷம் ஆச்சரியப்படத்தக்கதாக ஒரு ட்ராகனை அவங்க செஞ்சிருக்கிறாங்க எப்படி செஞ்சுருக்காங்கன்னா லைவாக அதாவது அது எழும்பி அந்த சமுத்திரத்தில் நடந்து வர்ற மாதிரி அந்த அலை அடிக்கிற மாதிரி லைவாக பண்ணி லட்சக்கணக்கான ஜனங்கள் திரளானுன்னு அதை பார்த்தாங்க அதில் அந்த டிராகன் சமுத்திரத்துலேருந்து ஏறி ஜனங்கள் மேலே வர்ற மாதிரி வந்ததை அவங்க பார்த்தாங்க அப்போது ஜனங்கள்லாம் ஆர் ஆர்ப்பரிக்கிறாங்க ஆரவரிக்கிறாங்க அந்த ஜனங்கள் அதை வரவேற்கிறாங்க அப்படியே வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரி அதை நீங்கள் வாசிச்சீங்கன்னா சமுத்திரத்திலேருந்து ஒரு மிருகம் எழும்பி வந்தது டிராகன் எழும்பி வரும் இது மட்டும் இல்லாமல் நாலாவது வசனத்தில் ஜனங்கள் ஆச்சரியத்தோட அதை பின்பற்றினார்கள் இருக்குது இன்றைக்கும் உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா இந்த அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டில் ஜனங்கள் அதிகமாக வழிபடக்கூடியதான ஒரு கடவுள் எதுன்னு சொன்னால் டிராகன் இப்போது அந்த டிராகன் சமுத்திரத்து வருது லட்சக்கணக்கான ஜனங்கள் அதை வரவேற்கிறாங்க இது அப்படியே ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக வேதாங்கமத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தினுடைய அப்படியே ஒரு வெளிப்பாடு ஆனா வேதத்துல சொன்னது இதுதானா இது இல்லை வேதத்துல சொல்லப்பட்டது பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்பது ஜனங்கள் மத்தியிலிருந்து எழுமி வருகிறதான ஒரு அரசாங்கம் ஏன்னா சமுத்திரத்துல ஒரு மிருகம் வருதுன்னா தானியல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல அது ஒரு அரசாங்கம் என்று வேதம் சொல்லுகிறது நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நாலாம் ராஜ்யமாம் அப்படின்னு இருக்கு ஆனா இப்போ சமுத்திரத்திலிருந்து ஒரு டிராகனே எழும்பி வரக்கூடியதான ஒரு உருவாகத்தான் அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க எனக்குலாம் அது ரொம்ப விகாரமா இருந்துச்சு ஜனங்க ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு சொல்றாங்க திரளான பாக்குறாங்க அப்போ ஜனங்கள் வலு சர்ப்பத்தை வணங்குற இடத்திற்கு வந்துட்டாங்க ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற இடத்துக்கு வந்துட்டாங்க நாம கடைசி காலத்துக்குள்ள வந்திருக்கிறோன்றதுக்கு ஒரு இது ஒரு அடையாளம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு காலத்தில் பாம்பை ஜனங்க கண்டு பயப்படுவாங்க அதற்கு பிறகு ஜனங்க பாம்புக்கு பயந்து அதுக்கு பணிவிடை செய்வாங்க இப்போ அந்த பாம்பை வரவேற்கிறார்கள் அதுவும் டிராகன் குறிப்பாக டிராகனை வரவேற்கிறார்கள் இது ஒரு வகையான நம்ம காலத்தில் வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனத்தினுடைய வெளிப்பாடு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடைசி காலத்தில் துல்லியமாக நடக்க முடியாது அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுகிற காரியங்கள் நம்முடைய காலத்தில் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேற தொடங்கியிருக்கு சில வருஷங்களுக்கு முன்பாக நான் சொல்வேன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்பாக ஜப்பான் தேசத்திலே ஒரு திரைப்படம் திரையிடப்பட்டது அந்த திரைப்படம் இந்தியாவுக்கு வந்தது அந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள் அதில் உள்ளதான ஒரு விஷயத்தை ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காட்ஸில்லா அப்படின்னு சொல்லக்கூடியதான இதே டிராகனை போல இருக்கக்கூடியதான ஒரு மிருகம் அந்த மிருகம் எங்கிருந்து ஏஞ்சி வரும்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரத்துலேருந்து ஏஞ்சி வரும் கரெக்டாக மற்ற இது வரைக்கும் வந்த படங்கள் எதுலையுமே இந்த ஜாஸு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கடல்லேருந்து வரும் ஆனால் மற்றபடி டைனாசர் இது எல்லாமே பூமியிலேருந்து தான் வரும் பைபிளில் ரெண்டு இடத்துலேருந்து மிருகம் வரதா சொல்லும் பதிமூணு ஒன்று சமுத்திரத்தில் பதிமூணு பதினொன்று பூமியில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பூமியிலேருந்து வரா மாதிரி தான் ஆனால் சமுத்திரத்துலேருந்து வரா மாதிரி முதல் முதல்ல அப்போ தான் வந்துச்சு இப்போ ரெண்டாவது நம்முடைய காலகட்டத்தில் வந்திருக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் இது ஒரு வகையான ஸ்பிரிச்சுவல் அறிவு நம் கண்களுக்கு முன்பாக சமுத்திரத்திலேருந்து மிருகம் எழும்புகிற காலம் வந்திருக்கிறது கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் காட் பிளஸ் யூ